Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Twenty four into seven பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த அஞ்சு மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த நாலு செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடிய ஆசனா வந்து குப்த பத்த கோணாசனா. குப்தனா அப்படியே கவிழ்ந்து படுத்துட்டு நம்ம பண்ண போகிறோம். பத்த கோணாசனா பட்டர்ஃப்ளை, அது தெரியும். இப்போ அது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பத்த கோணாசனா வந்து பார்த்துடலாம். நார்மலாக வந்து எப்படி செய்வோமோ பார்த்துடலாம். ஒரு கால் மடக்கிக்கோங்க, இன்னொரு கால் மடக்கிக்கோங்க. கால் ரெண்டும் சேர்த்து வச்சுட்டு கைகள் கோத்துட்டு பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நம்ம பேசிக் வந்து ஆசனா. இது வந்து நம்மளோட ப்ராக்டிஸில் எப்பயுமே வந்து இது இருக்கணும். நீங்கள் இதை செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நல்லா செய் அடுத்த அடுத்த ஆசனம் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து லூசன் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிக்கலாம். இந்த பத்த கோண ஆசனாவை வந்து கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக செய்யலாம். எல்லா டாக்டர்ஸுமே வந்து அவங்க வந்து நல்லா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இந்த செய்கிறதுக்கு. இது செய்யும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த இது பேர் கிராயின் ஏரியா. இந்த கிராயின் ஏரியா வந்து நல்லா லூசன் ஆகி தரும் நமக்கு. இந்த கீழ்ப்பகுதி வந்து நல்லா லூசன் ஆகிடுச்சுன்னா, அந்த மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி வரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இது தாராளமாக செய்யலாம். இதுக்கு அப்புறமேட்டு நம்ம பண்ண போகிறத அந்த குப்த பத்த கோணாசனம் வந்து பண்ணக்கூடாது. இது மட்டும்தான் அவங்க பண்ணணும். இது வந்து கொஞ்சம் கவனமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம ஆசனாக்கு போயிடலாம். இந்த பக்கம் அப்படியே திரும்பி திரும்பிட்டு செஞ்சிடலாம். நம்ம அப்படியே கவிழ்ந்து வந்து நம்ம படுக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நீங்கள் வஜ்ராசனாக்கு வந்துடலாம். பத்தகோணாசனா போட்டுட்டே வந்து அப்படியே கவிழ்ந்து படுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். வஜ்ராசனம் வந்துட்டு இந்த வஜ்ராசனத்துல இருந்து உங்களோட இந்த முட்டி பகுதியை நல்லா வந்து விரிக்கணும். எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் விரிச்சுக்கலாம். பின்னாடி வந்து ரெண்டு கால் வந்து ஆனால் சேர்ந்து தான் இருக்கணும். இப்படி விரிச்சிட்டு அப்படியே முன்னோக்கி இப்படி கவிழ்ந்து படுக்க போகிறோம். கைகள் நீட்டி வச்சுக்கலாம். உங்கள் தாடை பகுதி கீழே இருக்கணும்.
One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். மறுபடியும் வஜ்ராசனாக்கு வந்துடுங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, கால்களை வந்து நல்லா முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி ஆட்டி விட்டுட்டாலே நம்மளுக்கு வந்து நல்லா சரியாயிடும். அப்படி இல்லைன்னா கால்கள் ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து வச்சு இப்படி அழுத்திக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கால் நல்லா இப்படி விரிக்கிறோம். இந்த வந்து இந்த பெல்விக் ரீஜனை வந்து நம்ம முழுமையாக நல்லா விரிக்கிறதுனால வந்து கொஞ்சம் வலி ஏற்படலாம். அதனால வந்து நீங்கள் உடனே இந்த மாதிரி கால் தளர்த்திட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இன்னொரு முறை வந்து செஞ்சிடலாம். வஜ்ராசனம் போட்டுடலாம். நல்லா வந்து விரிச்சுக்கோங்க. இந்த பொசிஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதாவது வந்து பின்னாடி வந்து இந்த விரல்கள் எல்லாமே வந்து க சேர்ந்து இருக்கணும். முன்னோக்கி இருக்கிற அந்த நீஸை மட்டும் தான் நம்ம வெயிட் பண்ண போகிறோம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி நாங்கள் கத்திட்டே போகலாம். வந்துட்டு அப்படியே இப்படி எழுந்து இப்படி படுத்துக்கலாம். தாடை பகுதியை கீழே வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனா பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்விக் ரீஜன் ஃபுல்லாக வந்து நல்லா ஓப்பன் ஆகிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹிப்பு வந்து ஓப்பன் ஆகும். அதாவது இங்கே பேக்கில் இருக்கிறது வந்து நல்லா இப்படி ஓப்பன் பண்ணி தரும். அப்போ கொஞ்சம் லூசனாக இருக்கும். இது செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஆசனங்கள்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வந்து முன்னாடி வந்து ஒரு ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி தான். இப்போ ஒரு ஆசனான்னு ஒன்று எடுத்தோம்னா அது டேரெக்டாக வந்து அப்படியே நம்ம போயிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி வந்து சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை பண்ணலாம். இதுலேருந்து சின்ன பசங்களை வந்து பெரியவங்க வரைக்கும் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. இப்போ அதாவது உங்களுக்கு வந்து இடுப்பில் வந்து ஒரு சர்ஜரியோ இல்லாட்டி வந்து நீல சர்ஜரி இருந்தால் தயவு செஞ்சு வந்து இதை தவிர்த்துக்கலாம். மற்ற எல்லாருமே வந்து இதை முயற்சி செஞ்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. ஸோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம், புதுசா என்ன பண்ணலாம் அண்ட் நம்மளும் இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்க எல்லாருக்குள்ளேயும் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம், நிறைய ப்ராக்டிசிங் எடுத்தோம் அப்படின்னாவே நம்ம எல்லாருமே இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், காலங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டென்சஸ்லயுமே நம்ம குறிப்பா வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது தான். அதாவது முடிஞ்ச ஒரு வினைமுற்று விகுதியை எப்படி கரெக்டா எடுத்து பேசலாம், அதாவது பேசும் போதோ இல்லை எழுதும் போதோ எப்படி பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதுல வந்து நமக்கு ரைட்டிங் வந்து ஓரளவுக்கு நமக்கு பர்ஃபெக்ஷனலாக வர மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து பேசும்போது தான் டக்குன்னு ரூல் மறந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நிறைய ப்ராக்டிசிங் எப்போல்லாம் ரைட்டிங்ல பண்றீங்களோ அப்போவே நீங்க பேசி பழகுங்க. பழகும் போது இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ நம்ம ரூல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு டென்ஸ்க்கும் ஒரு ரூலை வந்து இதுதான் அப்படிங்கிறது நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னாவே ஈஸியாக ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அண்ட் then secondary பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்ஷன் வார்த்தைகள். ஸோ அந்த ஆக்ஷன் வார்த்தைகள், செயல் வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா அந்த சென்டென்ஸை இன்னும் பக்காவாக பர்ஃபெக்டாக நம்மளால ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ அந்த செயல் வார்த்தைகள்லையும் எப்படி சொல்லணும் அப்படின்னா ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதாவது V one, V two, V three, இந்த மூணு விஷயத்தையும் பிரிச்சு பிரிச்சு தெரியணும். பிரிச்சு பிரிச்சு தெரியணும் அப்படின்னா ப்ரெசென்ட்ல சொல்லக்கூடியதை எப்படி பாஸ்ட்லையும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையும் சொல்லலாங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அதுலயும் தமிழ் ஆக்கங்கள் தெரிஞ்சது அப்படின்னா இன்னும் ஈஸியாவே இருக்கும் நம்ம சென்டென்ஸை எழுதுறதுக்கோ இல்லை பேசுறதுக்கோ. ஸோ அப்படி நம்ம என்ன ஒர்க் ஃபார்ம் இருக்கு, அந்த ஒர்க் ஃபார்ம் வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸ், அதாவது இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸை எழுதி கேள்வியா எழுதி அந்த கேள்விக்கு ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பதில் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது வந்து இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ எதுவாக இருந்தாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், V one, V two, V three, V one, V two, V three. So இப்போ நம்ம we one அப்படிங்கிறது ப்ரெசன்ட், we டூங்கிறது பாஸ்ட், we த்ரீங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ அப்போ நான் இங்கே என்ன we one form எடுக்கிறேன் அப்படின்னா லாஸ் அப்படிங்கிற ஒரு we one form எடுக்கிறேன். ஸோ லாஸ் அப்படின்னா என்ன, ஒரு விஷயத்தை இழந்துடுறது இல்லையா, இழக்க. இதே வந்து நான் we do we three ரெண்டுலையுமே சேர்த்து என்ன வரும் அப்படின்னா லாஸ்ட் அப்படின்றது. ஸோ லாஸ்ட் அப்படின்னா இழந்தது. ஸோ அப்போ இழக்க, இழந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு, லாஸ்ட்க்கும் லாஸ்ட்டுக்கும். அப்போ நீங்க இந்த ஒரு பொருளை தொலைச்சிட்டீங்க, இல்லை ஒரு பொருளை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, எனிதிங். ஸோ அது எல்லாத்துலயுமே என்ன சொல்லலாம், லாஸ்ன்னு சொல்லுவோம், லாஸ்ட்னு சொல்லுவோம். நான் இந்த லாஸ்ட் லாஸ்ட் ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு நெகட்டிவ் ஃபார்ம் எழுதும் போது. பட் இருந்தாலும் அகைன் நான் உங்களுக்கு ரீகாலேஷன் கொடுக்குறேன். லாஸ்ங்கிறதுல வந்து ரெண்டு லாஸ் இருக்கு, ப்ரொனவுன்சியேஷன் சேம் தான் நமக்கு, ரெண்டுத்துக்குமே ப்ரொனவுன்சியேஷன் சேம் தான். பட் இந்த லாஸ்க்கு வந்து இழக்கிறது, இதுக்குமே அதுதான் ப்ராஃபிட் லாஸ்ல வரும். பட் இதுக்கு வந்து நமக்கு ஒரு எமோஷ்னலா சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை ஒரு ப்ரொஃபஷனலா சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இந்த லாஸ்ங்கிறத சொல்லுவோம். பட் மணி பேஸ்டில் வந்து இந்த லாஸ் சொல்லுவோம், அதை ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ வரவு செலவுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லக்கூடியதான் இந்த லாஸ். ஸோ ரெண்டுத்துக்கான வித்தியாசங்கள் இருக்கு. ஸ்பெல் கரெக்டாக பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்க. அண்ட் then இந்த லாஸ் அண்ட் லாஸ்ட்டுக்கான சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ நம்ம என்ன சென்டென்ஸ்னாலும் யார் ஃபர்ஸ்ட் ரோல் கொடுக்கணும்? சப்ஜெக்ட் இல்லையா? ஸோ நம்மகிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் என்ன இருக்காங்க? சப்ஜெக்ட் ரோல்ல இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கறது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் அதோட ரூல் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ ரூல்னு வரும்போது ஏவி இல்லையா? ஸோ இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்னும் போது பின்னாடி வரக்கூடிய ஏவி முன்னாடி வருவார் இன்ட்ராகேட்டிவ்னால. ஆக்சிலரி வேர்ப் அவர் ஃபர்ஸ்ட் வந்தாச்சு. அவருக்கு அப்புறம் யார் வரணும்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் we three. So அதுக்கப்புறம் ஃபாலோட் பை உங்களுக்கு எது தேவையோ வச்சுக்கலாம். So V three, A V, subject and V three. So இருக்கு. தென் ஏவி அப்படிங்கும் போது which comes in to be a, so என்ன அப்படின்னா நமக்கு ஆக்சிலரி வேர்ப்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக்சிலரி வேர்ப் பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல என்ன தரும்? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறோம். அண்ட் then subject அப்படின்னும் போது anything to take off it. So எந்த சப்ஜெக்ட் வேணா எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா ஷீ அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ we three வரும்போது நமக்கு என்ன வரும்? B P, past participle. So அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ரூலுக்கு ஏற்றதை நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். And then example. So example வரும்போது என்னன்னா நமக்கு என்ன பண்றோம்? இப்போ ரூலுக்கு அப்ளை பண்ணிட்டோம், அதுக்கான எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் எழுதணும். அப்போ ஹேட் she, so BP வரும்போது லாஸ்ட் இல்லையா? Had she lost her purse. So அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? அவரோட பர்ஸை பர்ஸை வந்து மிஸ் பண்ணியிருந்தாள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவள் அவளுடைய பர்ஸை, ஹர் பர்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். அப்போ அவளுங்கிறது யாரை குறிக்கும்? அவளுடைய அப்படிங்கிறது தான். இங்க ஹர் அவள், இந்த இடத்துல அவளுடைய. அப்போ had she lost her purse அப்படின்னு அவளுடைய பர்ஸை அவ மிஸ் பண்ணியிருந்தாள் அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ ஒரு கேள்வி இன்ட்ராகேட்டிவ்ல கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ். பாசிட்டிவ் வரும்போது she had என்ன வரும்? She had lost her purse. அப்ப இதை கம்ப்ளீட்டா முழுமையா நம்ம சொல்றோம் இல்லையா? முழுமையா சொல்லும் போது என்னது? அவ பர்ஸை வந்து அவ தொலைச்சிட்டா அப்படிங்கறத முழுமையா சொல்றோம் இல்லையா? ஸோ இது positive. And then negative. Negatives வரும்போது என்ன வரும்? Not use பண்ணி வரும். ஸோ அப்ப she hadn't she hadn't lost her purse. So அப்ப என்ன பண்ணல, அவங்க பர்ஸை வந்து அவங்க மிஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வரும். She had lost her purse. இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணவில்லை, பர்ஸை வந்து மிஸ் பண்ணவில்லை அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அப்போ ஒரு கேள்வி, அப்ப என்ன என்ன கேள்வியில had she lost her purse அப்படிங்கும் போது அவ பர்ஸை அவ மிஸ் பண்ணி இருந்தாள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பதில் எழுதும் போது had she had lost her purse, அவ பர்ஸை அவ மிஸ் பண்ணிட்டா, முடிஞ்சிருச்சு. அண்ட் then இந்த இடத்துல வரும்போது Hadn't lost பர்ஸ்னா மிஸ் பண்ணவில்லை, அதாவது பர்ஸை வந்து இழக்கவில்லை. மிஸ் பண்றது கூட இல்லாம நான் என்ன சொல்லியிருக்கேன், இழக்க இழந்தது சொல்லியிருக்கும் போது அப்ப இங்க என்ன வரும், இழக்கவில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இல்லை அப்படிங்கிறது எங்க வரும், இங்க நாட் இருக்கிறதுனால இழக்கவில்லை. ஸோ அப்ப அவள் அவளுடைய பர்ஸ், அதாவது அந்த அவங்களுடைய வாலெட்டை வந்து அவங்க மிஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணலாம், இன்ஸ்டெட் ஆஃப் she வந்து நேம் யூஸ் பண்ணிக்கலாம். நேம் யூஸ் பண்ணும்போது இன்னும் பர்ஃபெக்டாக தான் வரும். ஒன்றும் நமக்கு ஒரு ஒரு பேசுறதுக்கு நல்லா வராதே மேம், கோர்வையா இருக்காதே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நம்ம நேம் யூஸ் பண்றதும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நமக்கு முக்கியமான விஷயம் இந்த வேர்ப் ஃபார்மை தெரிஞ்சிருக்கும். அதுவும் ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்ல தெரிஞ்சிருக்கணும். ஃபியூச்சர் அப்படிங்கும் போது பாஸ்ட் பார்ட்டிசிப், இந்த தமிழாக்கம் வி ஒன்னுக்கு we do இதுதான், we three இதுதான் அப்படின்றது தெரியும் போது நீங்க ரூலோட கொண்டு வரீங்க அப்படின்னா அந்த ரூலோட எடுத்துட்டு வரும்போது இப்ப லாஸ்ட் இங்க இருக்கு. இந்த லாஸ்ட்டை வந்து நான் ரூல் என்ன எடுத்துட்டு வரேன், ஹேடோட சேர்த்து எடுத்துட்டு வரேன். அப்படி எடுத்துட்டு வரும்போது எனக்கு என்னன்னா அந்த விஷயம் வந்து எங்க நடந்திருக்கு, முடிஞ்சதை தான் நான் சொல்றேன். லாஸ்ட் ஹேட் லாஸ்ட் அப்படிங்கும்போது முடிஞ்ச ஒரு விஷயம். அப்ப ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்டாங்க, அப்ப நான் வந்து இப்ப நடக்கிறத சொல்லலை அப்படிங்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஒரு வி த்ரீயை வந்து முடிஞ்சதுல சொல்றோம், அப்ப இது கரெக்டான விஷயம், பெர்ஃபெக்டான விஷயத்தை தான் நம்ம சொல்றோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இதே போல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்க நெகட்டிவ் யூஸ் பண்ணணும். இந்த ஹேடன்ட், அதாவது கொஸ்டின்லேயே வந்து ஹேடன்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். So hadn't she lost her purse அப்படிங்கிற மாதிரி, அப்போ அவங்களுடைய பர்ஸை வந்து அவங்க லாஸ்ட் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி நீங்க எந்த இடத்துல கேள்வியா கொடுத்துக்கலாம். கேட்கறதுமே நெகட்டிவ் கேள்வியாவே கேட்கலாம். ஸோ இதுக்கான கேள்வி பதில் நம்ம எழுதிட்டோம் இன்னைக்கு. இந்த வேர்ப் ஃபார்ம் அண்ட் இந்த ரூலை வச்சுட்டு இன்னைக்கான five to ten set of rules, அதாவது சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். யாராவது எதுக்காவது அடிக்ஷன் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்கன்னா உடனே அவங்கள சடனாக விட சொல்லவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை ரெடியூஸ் பண்ணணும். இல்லைன்னா மென்டல் இல்னஸ் இல்லைனாலும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதுலேயும் குறிப்பாக ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் இருக்கு இல்லையா, அதில் நாம எதை ஃபாலோ பண்றோமோ அதுதான் லைஃப் லாங் நம்ம ஃபாலோ பண்ணுவோம், திரும்ப அந்த அடிக்ஷன் வர வரைக்கும். அதனால யாராவது எதுக்காவது அடிக்டா இருக்காங்க அப்படின்னா அவங்கள சடனாக விட சொல்றதுன்றது தப்பு. நீங்க என்னைக்காவது ஏன் மெடிசன்ல இல்ல நிறைய சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணிருக்காங்க, சீல் பண்ணிருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அமெரிக்கால ஒன்ஸ் அப்பான் அ டைம் அதுல நிறைய சைனைடு கலக்க ஆரம்பிச்சாங்களாம். யாராவது டார்கெட் பண்ணி அவங்கள போட்டு தள்ளணும்னு நினைச்சாங்க வச்சுக்கோங்க, இவங்க உடனே நூதனமா அவங்க எந்த பொருள் அதிகமா வாங்குவாங்க அதுல எல்லாம் சைனைடு கலக்கிற மாதிரியான பிரச்சனைகள் அங்க ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபாயில் சீலை கொண்டு வந்தாங்க.
இன்கேஸ் சீல் வந்து பிரேக் ஆயிருந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்க வேண்டியதே இல்லை, கம்பெனி அதை ரீஃபண்டும் எடுத்துக்கும் அப்படின்றது தான் அவங்களுடைய பாலிசி. ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை தடவை கூகுளை சர்ச் பண்ணுவீங்க? அதெல்லாம் எண்ணிலே அடங்காது. ஏன்னா ஏதாவது ஒன்று தெரியல அப்படின்னா டக்கு நம்ம கூகுள் கிட்ட தான் கேட்போம். ஆனால் கூகுள் அதுக்கு எவ்வளோ பவரை ப்ரொடியூஸ் பண்ணும் தெரியுமா? ஒவ்வொரு தடவை நீங்கள் ப்ரௌஸ் பண்ணும்போதும், அதாவது சர்ச் பண்ணும்போதும் அறுபது வாட்ஸ் பல்ப் இருக்கு இல்லையா, அதை பதினேழு செகண்ட் எரிய வச்சிங்கன்னா எந்த அளவுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கான பவரை கூகுளில் நீங்கள் ஒவ்வொரு தடவை சர்ச் பண்ணும்போதும் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி கம்பேர் பண்ணால் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சர்ச் பண்ணும்போது இருக்கிற எலக்ட்ரிசிட்டியே பத்தாது, அந்த அளவுக்கான பவரை கூகுளில் கன்சியூம் பண்ணுது. ஒரு பிராண்டுன்னு வச்சுக்கோங்க, அதுலயும் நல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்டான பிராண்டுன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் வெப்சைட்டை தான் செக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வெப்சைட்ல அந்த பிராண்டை பத்தின எல்லா விஷயங்களும் இருக்கும். இப்போதான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க சோஷியல் மீடியாஸ் வந்துருச்சு. ஆனா முன்னாடின்னு பார்த்தோம்னா ஒன் அண்ட் ஒன்லி வெப்சைட் தான். வெப்சைட் வச்சிருந்தாலே அது ஆத்தரைஸ்டான ஒரு பெரிய கம்பெனி அப்படின்ற மாதிரி தான் மக்களும் நம்பினாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் டொமைன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். பட் இப்போ வரைக்கும் எவ்வளோ வெப்சைட்ஸ் இருக்குப்பா இந்த வேர்ல்டு அப்படின்னு பார்த்தோம்னா இருநூறு கோடிக்கு மேல வெப்சைட்ஸ் இப்போ வரைக்கும் இந்த வேர்ல்டில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தரே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பிசினஸ்லாம் பண்றாங்க. அப்படி நம்ம அதை கணக்கு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கோடிகள்லாம் தாண்டி ஓடும் போல. ஆண் பி பெண் பி, அதாவது ஆண் தேனி பெண் தேனி இருக்கு இல்லையா, இதுல ஆண் தேனி ரொம்ப நல்லதுங்க, அதுக்கு கொடுக்கே கிடையாது, நம்மளை கொட்டாது. ஆனா இந்த பெண் தேனி இருக்கு பாருங்க, அதுதான் வெரி டேஞ்சரஸ். அதுக்கு தான் கொடுக்கு இருக்கும், கொட்டுச்சுன்னா வீங்கிடும். அதுலயும் தேனியில பல வகை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நீங்க மனிதனுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க, மனிதனுடைய வாழ்க்கையும் மெத்த விலங்குகளுடைய பூச்சிகளோட வாழ்க்கையும் ஒரே மாதிரி தான். எல்லா இடத்துலையுமே பெண்கள் தான் டேஞ்சரஸா இருக்காங்க. நிறைய பேர் ஃப்ரிட்ஜை கிட்டத்தட்ட பல வருஷங்களா யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட்டுன்னு இருக்குங்க, கண்டிப்பா நம்ம மாத்தியே ஆகணும். அதுலயும் இந்த கேஸ் டாக்ஸிக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது ஒவ்வொரு சிலிண்டருக்குள்ளேயும் கேஸ் இருக்கும், அந்த கேஸை கண்டிப்பா நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். அது ஆளவில் அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த கேஸ் டாக்ஸிக்காக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால பிளாஸ்ட்லாம் கூட நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஃப்ரிட்ஜுக்கான எக்ஸ்பைரி டேட் என்னவோ அது வரைக்கும் மட்டும் யூஸ் பண்ணிட்டு அதை க்ரஷ் பண்றதா நல்லது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. லைஃப்ல தினந்தோறும் நம்ம ஒவ்வொரு லைஃப் லெசன்ஸை வந்து படிச்சுட்டே வரோங்க. அந்த விதத்துல நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ வந்து விடுபட்டிருக்கு. அந்த விஷயங்களை ஒன்னொன்னா இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் இருபதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் இருபதுல என்ன அப்படின்னா, அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் நாள் ஒரு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்திய மாதர் சங்கத்தை உருவாக்கியவர், பெண்களுக்கு கண்டிப்பாக திருமண வயது இருபத்தி ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று போராடியவர். அதே போல பெண்களுக்கு வந்து மருதாரம், அதாவது வரதட்சணை வாங்கக்கூடாது, அதே போல விதவை மறு திருமணம் போன்றவற்றை எல்லாம் அப்போதே அதற்கான பலக்கட்ட போராட்டங்களை எடுத்தவர் தான் நம்முடைய அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள்.
ஏழை குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு சொல்லிக் கொடுப்பது மட்டும் போதாது, அவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டே கோரிக்கை வைத்தவர் தான் நம்முடைய அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பிராங்க் பெசன்ட் அப்படிங்கிறவரை வந்து இவர் திருமணம் செய்கிறாரு. அப்போ திருமணம் போது அவருக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து அவர் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த ஒரு பெண் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் போயிடுதுங்க. அப்போ உடம்பு முடியாமல் போகும்போது எவ்வளவோ கடவுள்கிட்ட நாம் பிரார்த்தனை பண்ணுறோம், இவ்வளோ வேண்டுறோம், ஆனால் வந்து நம்மளுடைய குழந்தையை காப்பாற்ற முடியலையேன்னு ரொம்ப மனம் நொந்து போகிறாருங்க. ஆனால் அவருடைய கணவர் வந்து ஒரு மத குருமார். அவர் வந்து கடவுளை பற்றி பிரசங்கம் பண்ணுறதை வந்து அவர் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஏற்றுக்கவே இல்லைங்க. அதனால வெறுத்து கணவரை பிரிந்து வெளியே வருகிறார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்டுரைகளை எழுதுகிறார். அதே மாதிரி விவசாயத்திற்கான வாழ்வுரிமை போராட்டம் என்ற பல நடவடிக்கைகளை வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் எடுக்கிறாருங்க. இப்படியே தொடர்ச்சியாக போயிட்டு இருந்தனால குடும்பத்தை விட்டே வந்து அவர் பிரிந்து விட்டாருங்க. அதன் பிறகு பெண்களுக்கான பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து அதில் வெற்றி கண்டவர் தான் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடன் இணைந்து இந்திய மாதர் சங்க அமைப்பை உருவாக்கி பெண்களுக்கென்று பல கட்ட நடவடிக்கைகளையும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டவர் தான் நம்முடைய அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் இருபதுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி ஆர் ராஜகுமாரி அவர்களுடைய நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் நாளுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. சென்னை டி நகர்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி அப்படிங்கிற திரையரங்கத்தையே உருவாக்கியவர் தான் நம்முடைய ராஜகுமாரி அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல வந்து குலோத்துங்கன் அப்படிங்கிற ஒரு படத்துல தான் வந்து இவர் நடிகையாக அறிமுகமானார். இவர் வந்து P U Chinnappa, Thyagaraja Bhagavathar, T R Mahalingam போன்ற உச்ச நடிகர்களுடன் வந்து நடித்தவர் தான் வந்து டி ஆர் ராஜகுமாரி அவர்கள். டி ஆர் ராஜகுமாரி அவர்கள் நடித்த பாகவதருடன் இணைந்து அவர் நடித்த சிவகவி, ஹரிதாஸ் படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி. அதிலும் ஹரிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளிவந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளி வரை நூற்றி பத்து வாரங்கள் வந்து எல்லா தேட்டர்லையும் வந்து ஓடி வெற்றி பெற்றது தான் நம்முடைய ஹரிதாஸ் திரைப்படங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பி யு சின்னப்பா அவர்களுடனும் மிக சிறப்பான பல படங்களில் வந்து அவர் வெற்றி படங்களில் நம்முடைய ராஜகுமாரி அவர்கள் நடித்திருக்கிறார். அதே நம்முடைய எம்ஜிஆர் அவர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா பணக்காரி படத்துல வந்து அவருக்கு இணையாகவும், அதே மாதிரி பெரிய இடத்து பெண்கிற படத்துல வந்து சகோதரியாகவும் வந்து டி ஆர் ராஜகுமாரி அவர்கள் வந்து நடித்திருப்பார். இந்த டி ஆர் இப்படி உச்சக்கட்ட நடிப்பை வெளிப்படுத்தி இருந்த டி ஆர் ராஜகுமாரி அவர்கள் தயாரிப்பாளராகவும் வந்து விளங்கினார். இவர் வந்து ஆர் ஆர் பிக்சர்ஸ் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா குலே பகவாலி, கூண்டுக்கிளி போன்ற படங்களை வந்து அவர் தயாரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக வந்து பல ஒரு திரையரங்கையே வந்து அவர் உருவாக்கினார். எஸ் எஸ் வாசன் அவர்கள் தான் அந்த திரையரங்கை வந்து தொடங்கி வைத்தார். அதன் பிறகு அந்த திரையரங்கை வந்து அவர் விற்றுவிட்டார் டி ஆர் ராஜகுமாரி அவர்கள். இப்படி புகழ்பெற்ற நடிகையாக விளங்கிய டி ஆர் ராஜகுமாரி அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் இருபதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.